விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா?
இது வரைக்கும் பல பேருக்கு போட்டாது கணக்கு இல்லை, இனி விஜய்க்கு தான்.
தளபதிக்காக உயிரை கொடுக்குற மக்கள் இருக்காங்க.
விஜய் வேணுமென்ட்டு எங்களோட நிலத்தை மாநாடு நடத்துறதுக்காக கொடுத்துக்கிறோம். அவருனா ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
என் அப்பா அம்மா, அடுத்தது தம்பி, அடுத்தது அவர் தான்.
இப்போ வந்து ஒரு 200 கோடி சம்பளம் வர முதலாளி வந்து படத்தை வந்து ரிலீவ் ஆகிட்டார். அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது.
எங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
டேட் வேற தள்ளி போச்சு, அதுக்காக மும்முரமாக காத்திருந்தோம். நல்லா இருக்கும். படம் வேற, அரசியல் வேற.
கடவுள் புண்ணியத்தில் அவர் வரணும், நல்ல மாதிரியா மக்களுக்கு நல்லதாக செய்யணும், ஜெயிக்கணுன்ற மாதிரி வேண்டிக்கணும் ஐயா.
குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. நம்ம முதல் மாநில மாநாடு.